وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فبما رحمة من الله لنت لهم، إلى آخر الآية. وقال نبي الله محمد صلى الله عليه وسلم: المؤمنون هينون لينون، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, மனிதன் தான் கொண்ட காரியத்திலே, தன்னுடைய லட்சியத்திலே, அவனுடைய தேடலில் அவன் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்காக அவன் எந்த அளவிற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், எந்த அளவிற்கு அவன் தன்னை வருத்திக் கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான காரியங்களை அவன் மேற்கொண்டால் அவனுடைய அந்த தேடலில் லட்சியத்தில் அவன் வெற்றி பெறுவான் என்பதை நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவருடைய வாழ்க்கையை நமக்கு பாடமாக கற்றுத் தருகிறது. கொஞ்சம் வரலாற்றை பாருங்கள். வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 23 ஆண்டு காலம் துனியாவில் நபியாக ரசூலாக வாழ்கிறார்கள். அந்த 23 ஆண்டு காலத்தில் அவர்களுக்கு பல்வேறு வகையான பணிச்சுமைகள். இந்த பணிச்சுமைகளுக்கு மத்தியில் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு அழகான சமுதாயத்தை உருவாக்கி சென்றார்கள். ஒரு முன்மாதிரியான வழிகாட்டுகளான சமூகத்தை அவர்கள் ஏற்படுத்திவிட்டு சென்றார்கள். இந்த வெற்றி அவர்களுக்கு எப்படி சாத்தியமானது? என்னைக்கும் எத்தனையோ பேர் கட்சியை தொடங்குகிறார்கள், இயக்கத்தை தொடங்குகிறார்கள், மக்களை வழிநடத்துகிற தலைவர்களாக பரிணாமிக்கிறார்கள். அவர்களின் பரிணாமம் வெற்றி பெறுகிறதா? அவர்களின் இயக்கம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை தாண்டுகிறதா என்று பார்த்தார், அல்லது குறிப்பிட்ட எல்லையை தாண்டுகிறதா என்று பார்த்தார். தமிழகத்தில் உண்டான திராவிட கட்சிகள் அது இந்தியாவை கடந்து யாருக்கும் தெரியாது, தமிழகத்தை கடந்து தெரியுமா என்று நமக்கு தெரியவில்லை. ஒரு வேலை வைத்துக் கொள்வோம், டெல்லி வரை இந்த இரண்டு கட்சிகளுடைய செல்வாக்கு இருக்குது என்று வைத்துக் கொள்வோமே, இந்தியாவை கடந்து இந்த கட்சிகளின் பெயரோ கட்சிகளின் தலைவர்களும் தெரியாது. ஆனால் அரபு தீபகற்பத்தில ஒரு பாலைவன பகுதியில கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னை நபி என்று அவர்கள் பிரகடனப்படுத்தி மக்களை வழிநடத்தி அவர்களை செதுக்கி ஒரு 23 ஆண்டு காலம் அவர்கள் நபியாக வாழ்ந்தார்கள். தன்னுடைய லட்சியத்தில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அதற்கு மிகப்பெரிய சான்று ஹஜ்ஜத்துல் வதா என்கிற அந்த இறுதி ஹஜ்ஜில, பெருமானார் செஞ்ச அந்த இறுதி ஹஜ்ஜில அங்கே இருந்த சஹாபாக்களின் எண்ணிக்கை லட்சத்திற்கும் மேல். அவர்கள் அங்கேயே இருக்கவில்லை, அங்கிருந்து புறப்பட்டார்கள். பல்வேறு பகுதிகளுக்கு தீனை எடுத்து சென்றார்கள். இன்று உலகம் முழுவதிலும் எந்த மூலை முடுக்குகளோ, எந்த கிராமங்கள் நகரங்களோ, எந்த ஓட்டு வீடுகள் காரை வீடுகளோ கூரை வீடுகளோ இஸ்லாம் நுழையாமல் இல்லை, முஸ்லிம்கள் இல்லாமல் இல்லை. நபியவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள், ஒரு காலம் வரும் இஸ்லாம் எல்லா பகுதிகளிலும் நுழையும் என்கிற ஒரு முன்னறிவிப்பு வேறு செய்து சென்றார். அப்ப இந்த லட்சியம் எப்படி சாத்தியமானது, இந்த வெற்றி எப்படி வேந்தர் நபிக்கு கைகூடியது என்று பார்த்தால் அல்லாஹ் என்று ஓதிய வசனங்கள் 2-3 தகவல்களை சொல்கிறார். அந்த 2-3 தகவல்கள் வழியாகத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெற்றியை சுவைத்தார்கள், மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாக்கி சென்றார்கள். ஒருவேளை இங்கே குறிப்பிடப்படக்கூடிய இந்த குணங்கள் ஒரு கற்பனைக்கு இங்கே இன்று ஓதப்பட்ட அந்த ஆயத்துகளிலே குறிப்பிடப்பட்ட அந்த குணங்கள் பெருமானாரிடத்தில் இல்லாமல் போயிருந்தால் இந்த வெற்றி சாத்தியம். இந்த சமுதாயம் உலகமெங்கும் பரவி இருக்குமா என்பது கேள்விக்குறிதான். அல்லாஹுடைய நாட்டம் அதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆனால் யாரை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறானோ, யாரை அல்லாஹ் தலைவராக தேர்ந்தெடுத்து அனுப்புகிறானோ அவருடைய குணங்கள் அவருடைய தன்மைகளும் மிகப்பெரிய காரணம். நமக்கே எடுத்துக்கொள்ளுங்களேன், நமக்கு ஒன்றும் இறை நம்பிக்கை இல்லாமல் இல்லை. அல்லாஹுதான் எல்லாவற்றையும் தருகிறார் என்கிற நம்பிக்கை நமக்கு மக்தபில் இருந்தே ஊட்டப்பட்டிருக்கிறோம். நாம் எப்ப எஸ்எல் குர்ஆன் ஓதுவதற்காக வந்தோமோ அப்பொழுதே நம்முடைய ஹஜ்ரத் நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? அல்லாஹுதான் படைத்தார், அல்லாஹுதான் உணவளிக்கிறார், அல்லாஹுதான் மரணத்தையும் இரணத்தையும் தருகிறார் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டதாம். நமக்கு இறை நம்பிக்கையெல்லாம் எந்த குறைபாடும் இல்லை. அதற்காக நாம் முயற்சி செய்யாமல் இருக்கிறோமா? உழைக்காமல் இருக்கிறோமா? வேலை செய்யாமல் இருக்கிறோமா? இல்லையே. அப்ப இது என்ன உணர்த்துது? ஒரு மனிதனுடைய முயற்சி, மனிதனுடைய செயல்பாடுகள் அவனுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது, அவனுடைய லட்சியத்தினுடைய அந்த முடிவை தீர்மானிக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த 23 ஆண்டு காலத்தில் அவர்கள் போட்ட அந்த எஃபோர்ட், அந்த முயற்சி மிகப்பெரிய வெற்றியை தந்தது. என்ன குணம்? அல்லாஹ் சொல்கிறார், முதல் கட்டமா வெற்றி படிகளில் முதல் படி, ஃபபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும்.
அல்லாஹுவின் அருளால் நீங்கள் அந்த மக்களிடத்தில் மென்மையாக நடந்து கொண்டீர்கள். மென்மையும் இவ்வளவு பெரிய நன்மையை பெற்றுத்தந்தது. உலகத்தில் வன்மையோ கடுமையோ எந்த நிலையிலும் வெற்றியை தராது. ஒரு மனிதர் தவறு செய்கிறார் என்று வையுங்கள், அந்த தவறை திருத்துவதற்கும் கூட எடுத்த எடுப்பில் கடுமை என்பது அது பயனை தராது. ஒரு மாணவர் தவறு செய்கிறார், ஒரு குழந்தை தவறு செய்கிறது. அந்த குழந்தையை திருத்துகிற தந்தை, அந்த மாணவரை திருத்துகிற ஆசிரியர் எடுத்த எடுப்பிலேயே அடி உதை என்று இறங்கினார். கடுமையை வன்மையை கையில் எடுத்தார். அந்த குழந்தை திருந்தார். அந்த மாணவருக்கு மேலும் இதுபோல காரியம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வரும். என காரணம், அவரும் இவரை போல மனிதர். இவர் தன்னை அப்படி கடுமையாக தண்டிக்கப்படுவதை விரும்புவாரா? விரும்ப மாட்டார். எப்படி நினைப்பாரு? நாலு பேர் இந்த இடத்துல சாப்பிட்டா சொன்னா நான் கேட்டுக்கிறேன், அமைதியா சொன்னா கேட்டுக்கிறேன். அதே மாதிரி தானே அந்த குழந்தைக்கும் நாம் அமைதியாக சொன்னால் கேட்டுக்கொள்ளும், அந்த மாணவருக்கும் அமைதியாக ஒரு மென்மையாக சொன்னால் கேட்டுக்கொள்ளும். கண்மணி நாயகத்தின் வாழ்க்கையில் அந்த மென்மைதான் வெற்றிக்கான முதல் படியாக இருந்தது. பெருமானாரின் குணங்களில் எங்கும் நீங்கள் பார்த்திட முடியாதவர்கள் கடுகடுத்த முகத்தோடு இருந்ததாகவோ சிடுசிடுத்த வார்த்தைகளை பேசியதாகவோ எங்கும் கிடைக்கும். கேலி பரிகாசம் செய்வது நாயகத்தின் வாடிக்கை அல்ல. எப்பொழுதாவது செய்தால் அதில் கூட அவர்கள் மென்மையாகத்தான் கேலி பரிகாசம் செய்வார்கள். ஒருத்தரை சிரிக்க வைக்கிறது. அப்ப கூட நபி அவங்க வந்து நம்ம கொஞ்சம் ஏதாவது அவரை கலாய்க்கிற மாதிரி, அவரை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுவோம் என்று கூட பேசியது. சிரிக்க வைக்கிறதுக்கு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை கூட மென்மையாக இருக்கும். ஒரு மனிதன் ஒரு சிட்டுக்குருவியை வளர்த்தார், ஒரு குழந்தை ஒரு சிட்டுக்குருவியை வளர்த்தார் என்று சொல்வோம். அந்த சிட்டுக்குருவி இறந்து போயிடுச்சு. அவர் சோகமா உட்கார்ந்திருக்கார். நபி அவங்க அப்படியே கடந்து போகும்போது அவர் பேர் வந்து அபு உமைர். அப்ப அந்த வார்த்தையை அப்படியே ரைமிங் ஆக்கி, யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், ஓ அபு உமைரே, என்ன ஆனது அந்த சிட்டுக்குருவி, என்ன செஞ்சீங்க நீங்க அதை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு போயிட்டார். அவர் கொஞ்சம் சகஜ நிலைக்கு திரும்பியதாக நமக்கு ஹதீஸுடைய செய்தி பேசுகிறது. இஸ்லாமிய சகோதரர்களே, அப்ப கண்மணி நாயகத்தினுடைய அந்த வெற்றிக்கு பின்னால் முதல் படியாக இருப்பது மென்மை. தவறு செய்பவரை திருத்துவதிலே கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மஸ்ஜித் நபவியில நாம் அடிக்கடி கேட்ட நிகழ்வு தான். மஸ்ஜித் நபவியிலே ஒருவர் சிறுநீர் கழித்து விடுகிறார். பள்ளிக்கு உள்ளே, பள்ளிக்கு வெளியில இல்லை. அதுதான் நாமளே பள்ளிக்கு வெளியில வெளியே வராந்தாக்கள் நாம வந்து என்ன செய்யணும், டேலாவை கொண்டு நம்ம சிறுநீர் கழிக்கிறோம். அந்த நேரத்தில் இருந்ததே ஒரு உள்கூடு, பள்ளி உள்கூடு மட்டும்தான். பள்ளிக்கு உள்ளே வந்து அவர் வந்து ஒரு வாரமாக திரும்பி உட்கார்ந்து சிறுநீர் கழிக்கிறார். ஒரு கிராமவாசி, ஒரு நாகரீகம் தெரியாத ஒரு நபர் என்று வைத்துக் கொள்வோம். சஹாபாக்கள் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். சஹாபாக்களுக்கு வந்த கோபத்திலே அவர்கள் கத்துகிறார்கள், ஓ ஓ ஓ என்று எல்லாரும் கத்த சத்தம் போடுறாங்க. இப்ப நபி சொன்னாங்க, அமைதியா, ஒரு சிறுநீர் கழித்து முடிக்கட்டும். சிறுநீர் கழிக்கிற போது நீங்கள் சத்தமிட்டால் அதுவே அவருக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி வருகிற அந்த சிறுநீர் இடையிலே நின்றுவிடும். அது பெரிய உடல் உபாதையை தரும். அவர் சிறுநீர் கழித்து முடிக்கட்டும். சஹாபாக்கள் அமைதியாக இருந்தார். இதுதான் நபி ஏற்படுத்திய சமூகம். இப்ப நாம ஒரு தலைவராக இருக்கிறோம். நம்ம பிள்ளைங்க ஒரு விஷயத்தை, நம்ம மாணவர்களோ அல்லது நம்ம பிள்ளைங்களோ நம்ம சமுதாய மக்களோ இளைஞர்களோ ஒரு தவறை தட்டி கேட்க வரும்போது தலைவர்கள் அமைதிப்படுத்தினால் அமைதிப்படுகிறார்களா என்பது சந்தேகம். ஆனால் அங்கே சஹாபாக்கள் அப்படியே அமைதியாக இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த அந்த கிராமவாசி இந்த புறம் வந்த பிறகு நபி சொன்னாங்க, அதன் மீது தண்ணீரை ஊற்றி நீங்க கிளீன் பண்ணுங்க. சிறுநீர் மீது தண்ணீர் ஊற்றி கிளீன் பண்ணுங்க. யார சொல்றாங்க? சஹாபாக்கள். அந்த ஆளை கூப்பிட்டு சொல்றாங்க, கழிச்சில கழுவு அப்படின்னு சொல்லல. அவர் ஒரு பக்கம் வரவழைச்சு சஹாபிகள் சொன்னாங்க, நீங்க போங்க, எதிரே போகு பிமாரி, தண்ணீரை கொண்டு அதிலே ஊற்றுங்கள். அது ஒரு மண்ணான இடம், தண்ணீரை ஊற்றினாலே போதும். தண்ணீரை ஊற்றி முடிச்சாச்சு. இன்னும் அந்த மனிதரை டச் பண்ணல. இதெல்லாம் முடிந்த பிறகு அந்த மனிதரை கூப்பிட்டு வாங்க. பள்ளிவாசல் என்பது அல்லாஹுவை வணங்குவதற்கும் திக்ர் திலாவத் போன்ற அமல்களுக்கும் கட்டப்பட்டது அப்படின்னு ரொம்ப சாஃப்டா அவரே ஒரு மாதிரி கூலி கூலி போகிற அளவுக்கு, அல்லாஹ் ஒரு பரிசுத்தமான இடத்தை நம்ம அசுத்தப்படுத்திட்டோமோ, ஒரு பரிசுத்தமான இடத்தை நம்ம அசுத்தப்படுத்திட்டோமோ என்று அவர் நினைக்கிற அளவுக்கு நாயகத்தினுடைய அந்த மென்மையான போதனை இருந்தது. பிறகு அவருக்கு அன்பளிப்புகளை கொடுத்து வழங்கினார், கொடுத்து அவர்களை அனுப்பி வைத்தார். அந்த மனிதர் கிராமத்தில் போய் சொன்னாரு, நான் மதீனாவுக்கு போயிருந்தேன். எத்தனை அந்த காலத்துல அந்த பேர் மதீனாவுக்கு போயிருந்தேன். அங்க ஒரு தலைவரை சந்தித்தேன். ரொம்ப அற்புதமான மனிதர். நான் செய்த தவறை கூட ரொம்ப மென்மையாக சொல்லி என்னை திருத்தினார் அப்படின்னு அந்த மக்கள்கிட்ட போய் சொல்லி, அந்த மக்கள் அப்படி ஒரு தலைவரா, இந்த காலத்துல அரபுகள்கிட்ட யதார்த்தமாக கடமை இருந்தான், அப்படி ஒரு தலைவராக இருந்து கிட்டத்தட்ட அந்த சமுதாயத்திலிருந்து 300 நபர்கள் புறப்பட்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் தழுவி கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றதாக வரலாறு பேசுகிறார்.